Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பாஸ்மதி ரைஸில் தம் பண்ணி வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஊற வச்சுட்டேன். தேவையான அளவு வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி. கொஞ்சம் வெங்காயம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க, அப்போ தான் ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். என்கிட்ட இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கேரட், பீன்ஸ், கொஞ்சம் போல் பட்டாணி, உருளைக்கிழங்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஆயில் கூடவே நல்லா தாராளமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஓல் கரம் மசாலாஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு டேஸ்ட்டு தரக்கூடியதே வெங்காயம் தாங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரணுங்க. இதுதான் கரெக்டான அளவு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பச்சை ஸ்மெல்லில் போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க.
இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லு போனதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் மல்லி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் போல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா குழைய மசிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா வெஜிடபிள்ஸுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் இந்த மசாலாவோட வெஜிடபிள்ஸும் நல்லா குக் ஆகி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். வெஜிடபிள்ஸ் ஓரளவு நல்லாவே குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் போட்டிருந்த வெஜிடபிள் பிரியாணி வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசி தாங்க சாதத்துக்கு. இது வந்து பாஸ்மதி ரைஸு. அந்த அரிசிக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசினா 2 டம்ளர் தண்ணி. பாஸ்மதி ரைஸுக்கு மட்டும் ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி. நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற வெஜிடபிள் பிரியாணியில் வந்து நம்ம எந்த ஒரு மசாலாவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாதுங்க. ஒன்லி பச்சை மிளகாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும்தான். இதை வச்சு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதில் தண்ணி ஆட் பண்ணி நல்லா தண்ணி கொதித்து வரட்டுங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் மறுபடியும் உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ ஊற வச்ச அரிசியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா கொதித்து லைட்டாக தண்ணி வற்றினதுக்கப்புறம் நம்ம கீழே ஒரு கனமான தோசைக்கல்லை வச்சு தம் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கும்போதே நம்ம தோசைக்கல்லை வச்சு தம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க. தோசைக்கல்லை வச்சதுக்கப்புறம் நல்லா வெயிட்டாக இருக்கிற ஒரு பொருளை வந்து அது மேலே வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. சாப்பாடு நல்லா குக் ஆகி வந்துடும்.
அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக வெஜிடபிள் பிரியாணி தம் பண்ணி ரெடி ஆகிடுச்சு. பிகினர்ஸாக இருந்தாலுமே ரொம்பவே சூப்பராக செய்யலாம். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ், ஆஃபீஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவும் சூட்டபுளான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மசாலா இல்லாததுனால குறைச்சி எடை போட்டுறாதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.